ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று வியாழக்கிழமை பிரம்மமூர்த்த விளக்கு எங்கள் வீட்டில் எப்படி போட்டேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மணி வந்து 3:50 ஆகுது. எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளித்து நம்ம வீட்டுக்கு வெளியில் இப்படி தான் இருக்குது. நல்லா வந்து அதிகாலையில் நம்ம எந்திரிச்சிருக்கோம். எந்திரிச்சு வந்து முதல்ல வாசலை வந்து தொளிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து தண்ணியும் மஞ்சளும் கலந்துருக்கேன். நீங்கள் கோமியம் எது இருந்தால் கூட நீங்கள் தொளிச்சிக்கலாம். வாசனை திரவியமான ஜவ்வாது, பன்னீர் இதை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வந்து வாசலில் வந்து நீங்கள் தொளிக்கலாம். கோலம் போடுறதுக்கு பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். சுப காரியங்களுக்கு இரட்டை இலை கோலம் தான் போடணும், ஒற்றை இலை கோலம் போடாதீங்க. அது மாதிரி வாசலில் வந்து குறுக்கால வந்து கோடு போடாதீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையை தரும். அடுத்து வந்து நம்ம வீட்டு வாசலில் 2 அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சாச்சு. பூஜை அறையில் அம்பாளுக்கு முன்னால் காமாட்சி அம்மன் விளக்கு எப்பயும் ஏற்றுற மாதிரி நான் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம 5 அகல் விளக்கை வைத்து நம்ம தீபத்தை வந்து ஏற்ற போகிறோம். காமாட்சி அம்மன் விளக்குக்கு முன்னாலேயே வந்து 5 அகல் விளக்கு நான் எடுத்து நெய், சுத்தமான நெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கிழக்கு பார்த்தோம், அடுத்து வடக்கு பார்த்தோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து தீபத்தை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். நம்மளுடைய வேண்டுதல் என்ன அப்படின்றத அந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி அகல் விளக்கை ஏற்றி வைத்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வம் யார் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அது மாதிரி நெய்வேத்தியம் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். சின்ன நெய்வேத்தியமாக நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். அது 21 நாள், 48 நாள்னு தொடர்ந்து நீங்கள் வந்து பிரம்மமூர்த்த விளக்கு ஏற்றும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். அடுத்து சூரிய பகவானுக்கு வேண்டியாச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. நான் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பூஜை முறைகள் எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.